அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. எங்களையும் எங்கள் உரிமையாளர்களையும் மற்றும் நாடக மன்ற சகோதரர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் நாடக கலா ரசிகராகிய ரசிகர்களுக்கும் எங்களுக்கு வாய்ப்பளித்த ஒரு அனைத்து கிராம பெரியவர்களுக்கும் நன்றி முதற்கண் வணக்கம். இன்று ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு செல்வதென்று பார்க்கலாம். இன்று ஆரணி ரோஜா நாடக மன்றம். நமது ஆரணி ரோஜா நாடக மன்றம் தோணாங்குளம், தோணாங்குளம் வை ஒரக்குடம். எப்படி போனோன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் ஒரக்குடம் ரூட்டில் தோணாங்குளம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கவரம் வை செஞ்சி, செஞ்சி பக்கத்தில் சிங்கவரம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாதிரி என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலிருந்து சோத்துப்பாக்கம் போகிற வழியில் ராமாபுரம் கூட்டுரோடு பக்கத்தில் எலப்பாக்கம் என்ற இடத்தில் பாதிரி என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடகம் நடைபெற இடம் கக்கனூர். கக்கனூர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து அனந்தபுரம் கொசப்பாலை வழியாக போனீங்கன்னா கக்கனூர் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடகமன்றம் செஞ்சி டவுன்லேயே ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடகம் நடைபெறும் இடம் ராஜாபாளையம், அரக்கோணம் அடுத்த ராஜாபாளையம் என்ற கிராமத்தில் சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம். எந்த சேப்பாக்கம்னா வந்தவாசிலிருந்து மானாமதி பக்கத்தில் சேப்பாக்கம் என்ற கிராமத்தில் தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம் வில்வாரணி, போலூர் அடுத்த வில்வாரணி என்ற கிராமத்தில் ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். வில்வாரணி முருகர் கோயில்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. நாடகத்தை பார்த்துட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். சரவணா நாடக மன்றம் மகாஜனம்பாக்கம் சரவணா நாடகம் நடைபெறும் இடம் வீரா ரெட்டிப்பாளையம். வீரா ரெட்டிப்பாளையம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு அடுக்குமாரி பெண்ணாத்தூர்லேருந்து ஊசூர் வழியாக போனீங்கன்னா, அதாவது ஊசூர்லேருந்து அணைக்கட்டு ரூட்டில் வீரா ரெட்டிப்பாளையம் என்ற கிராமத்தில் சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம். முத்தமிழ் நாடக மன்றம் ஆலப்பாக்கம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். இது பணப்பாக்கம் போய் போகலாம். காவேரிப்பாக்கம், பணப்பாக்கம் பக்கத்திலே ஆலப்பாக்கம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சித்ரா நாடகம், அதாவது செய்யார் சித்ரா நாடக மன்றம் மாமுண்டூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். எந்த மாமுண்டூர்னு பார்த்தீங்கன்னா உத்திரமூர் வந்து புக்கத்துறை கூட்டுரோடு படாளம், அதாவது உத்திரமூர் புக்கத்துறை கூட்டுரோடு பக்கத்தில் போனீங்கன்னா படாளத்துக்கு என்னாண்டியே மாமுண்டூர் என்ற கிராமத்தில் இன்று சித்ரா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கின்றது.
எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பு அளித்த அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் மிக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்கள். அப்போ தான் அன்னன்னைக்கு வீடியோ உங்களுக்கு லைவாக வந்து சேரும். எங்களுக்கு மீண்டும் மீண்டும் நாடக கலைக்கு வாய்ப்பு அளிக்கணும் என்றால் ஆரணி டாக்டர் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர் என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.